பெரும் படையுடன் புகாரை முற்றுகையிட்ட மலைநாட்டுப் படைக்கு அவர்கள் எதிர்பாராத பெரும் அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. காரணம், அவர்களை வரவேற்கவோ அல்லது எதிர்க்கவோ யாரும் இல்லை. புகாரை நெருங்கிவிடாமல் சோழர் படை இடைமறித்து தாக்குதல் நடத்தும். புகாரை காத்துக்கொள்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் திறம்பட செய்திருப்பார்கள் என்று எதிர்பார்த்தே இருங்கோ பெரும் படையுடன் வருகை தந்திருந்தார். ஆனால் புகாரின் நிலை தலைகீழாக காணப்பட்டது. வடக்கு மதிலை சுற்றி பாதுகாப்பிற்காக வளர்த்திருந்த மிளைக்காடுகள் அனைத்தும் வெட்டப்பட்டிருந்தன. அகழிகளில் பாதி அளவே நீர் நிரப்பப்பட்டிருந்தது. புகாரை சார்ந்த கடற்பரப்பு முழுவதும் எப்போதும் மேலை நாட்டு வணிக மரக்கலங்கள் வந்து கொண்டும் சென்று கொண்டும் பரபரப்புடன் இருக்கும். ஆனால் இருங்கோவின் மலைநாட்டுப் படைகள் வந்து சேர்ந்த பிறகு அவர்களால் ஒரு மரக்கலத்தை கூட காண இயலவில்லை. புகாரின் நிலை விசித்திரமாகவே இருந்தது. அவரது பார்வைக்கு தென்பட்ட திசை வரை வெறிச்சோடி போய் ஆளரவம் அற்று வெறுமையாகவே காணப்பட்டது புகார். மதிலுக்குள் அடக்கமாக காணப்பட்ட புகார் பட்டினத்தையே சிந்தனையுடன் பார்த்து கொண்டிருந்த இருங்கோவேலிடம் யுவராஜன் அவரது சிந்தனையை கலைக்கும்படி, அரசே, எதற்காக தாமதிக்கிறோம்? அனுமதி மட்டும் அளியுங்கள், புகாரை உங்களது காலடியில் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறோம் என கூறியபடி இடையுறையிலிருந்து வாளினை உருவினான். யுவராஜா, அவசரம் வேண்டாம் என பொறுமையாக பதிலளித்தார் இருங்கோ. பொறுமையுடன் இருங்கோவை போன்று அவனும் புகாரை கவனிக்கலானான். மதில்களுக்கு பின்னால் அமைந்திருந்த தூண்களின் பிரம்மாண்ட வடிவத்தைக் கண்டு அவனும் மலைக்கவே செய்தான். இருந்தும் புகாரின் அமைதி அவனையும் சிந்திக்க வைத்தது. கடந்த வருடம் நாம் முற்றுகையிட்ட போது காணப்பட்ட புகாருக்கும் இப்போது காணப்படும் புகாருக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. தந்தையே, செங்குவீரன் இப்போது இல்லை. புகாரும் நமது தாக்குதலுக்கு தயாரானதாக தெரியவில்லை என யுவராஜன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த இருங்கோவேல், போருக்கு தயாராகாத புகாரை தாக்குவது நமது வீரத்திற்கு இழுக்கு. ஆதலால் கடைசியாக ஒரு முறை சோழ இளவலுக்கு ஒரு வாய்ப்பினை அளிக்கலாம் என இருக்கிறேன் என இருங்கோ கூறியதுதான் தாமதம். அடுத்த கணம் யுவராஜன் தந்தையே என பதறினான். பிறகு, அதற்கு ஒரு காலம் சேர மற்றும் பாண்டிய மன்னர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். முற்றுகையிட வந்துவிட்டோம். அதன் பிறகு அவர்கள் மீது நீங்கள் இரக்கம் கொள்வது முறையல்ல என தனது ஆட்சேபனையை தெரிவித்தான். முற்றுகையிடுவதற்கு முன் எதிரியிடம் தூதுவனை அனுப்புவதுதான் முறை. சம்பிரதாயத்திற்காக அனுப்புவோம். அவர்கள் பணிந்தால் நமக்குத்தானே நல்லது. போர் நடைபெறாமலே புகாரை கைப்பற்றிக் கொள்ளலாம் அல்லவா? அவர்கள் பணிவார்கள் என்று கருதுகிறீர்களா? அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை. அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் புகார் அழியப்போவது மட்டும் உறுதி என யுவராஜரிடம் கூறியவர், இரண்டு புரவி வீரர்களை இங்கே வரச் சொல்லுங்கள் என சத்தமாக கட்டளையிட்டார். உடனே இரு வீரர்கள் விரைந்து வந்து புரவியிலிருந்து குதித்து மரியாதை செலுத்தினர். புகார் கோட்டைக்குள் நுழைந்து நமது முற்றுகையை முறைப்படி தெரிவியுங்கள். பணியாவிட்டால் புகார் தரைமட்டமாக இடிக்கப்படும் என்று எச்சரித்துவிட்டு திரும்புங்கள் என உரக்க கட்டளையிட்டார் இருங்கோ. உடனே இருங்கோவின் அறிவிப்பை தெரிவிக்க புரவியில் புகார் பட்டினத்தை நோக்கி இரு புரவிகளும் விரைந்தன. தந்தையே, நம் படையை எதற்கு மதிலை விட்டு நெடுந்தொலைவில் நிறுத்தி வைத்திருக்கிறோம்? மதிலை நோக்கி முன்னேறலாம் அல்லவா என வினவினான் யுவராஜன். வேந்தன் தான் சற்று தொலைவிலேயே படை நிலை பெற்றிருக்கட்டும் என தெரிவித்திருக்கிறான். எதற்கு தெரியவில்லை. அவன் எங்கே? புகாரின் பேரமைதிக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள சென்றிருக்கிறான். நல்லது, அவன் வரட்டும் என யுவராஜன் கூறிக்கொண்டிருந்த போதே தொலைவில் வேந்தன் புரவியில் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தான். விரைந்து வந்தவன் இருங்கோவிடம், அரசே, புகாரின் நிலை விசித்திரமாக இருக்கிறது. போருக்கு அவர்கள் தயாராகி இருப்பதற்கான சிறு அறிகுறிகள் கூட கண்களுக்கு தெரியவில்லை. குன்றுத்துறைக்கு அருகில் மட்டும் மீனவர்களின் களங்கள் மொத்தமாக பிணைக்கப்பட்டிருக்கின்றன என தெரிவித்தான். வணிகக் களங்கள் அனைத்தும் எங்கே வேந்தா? விசாரித்தாயா? விசாரித்தேன். துறைமுகத்தை நாகப்பட்டினத்திற்கு மாற்றிவிட்டார்கள். எப்போது? சில தினங்களுக்கு முன்தான். அப்படியெனில் நாம் புறப்பட்டு விட்டதை அவர்கள் முன்னரே அறிந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் இறங்கிவிட்டார்கள். அப்படித்தானே? ஆமரசே. வேந்தா, படைகளை எதற்காக கோட்டை மதியிலிருந்து வெகு தொலைவில் நிறுத்தி வைத்திருக்கிறாய்? வந்த வேகத்தில் தாக்குதலை தொடங்கியிருக்கலாம் அல்லவா? நேரத்தை எதற்காக வீணடித்துக் கொண்டிருக்கிறாய் என வினவினார் இருங்கோவேள். புகாரின் நிலை என்னை தயங்கச் செய்கிறது. இந்த பேரமைதி என்னை சிந்திக்க வைக்கிறது என கூறிக்கொண்டிருந்த போதே அங்கு வந்த வைதீகர் பிரம்மராயர், ஆமரசே, வேந்தன் கூறுவது முற்றிலும் சரி. அவன் தயங்குவதில் காரணமும் இருக்கிறது என தெரிவித்தார். என்ன காரணம் என வினவினான் யுவராஜன். நாம் வருவதைக் கண்டு மதில் அகழிகளை சுற்றி வளர்த்திருந்த மிளைக்காடுகளை வெட்டியிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டிருந்த போதை இடைமறித்த யுவராஜன், கோட்டை பாதுகாப்பிற்காகத்தானே மிளைக்காடுகளை வளர்ப்பார்கள். ஆனால் அவர்கள் முட்டாள்தனமாக அல்லவா வெட்டிவிட்டார்கள் என ஏளனத்துடன் தெரிவித்தான். இல்லை யுவராஜரே, அவர்கள் முட்டாள்தனமாக மிளைக்காடுகளை வெட்டவில்லை. மாறாக சிந்தித்து பிறகே மிளைக்காட்டினை அகற்றியிருக்கிறார்கள். புரியவில்லை பிரம்மராயரே. பெரும் கோட்டைக்கு மிளைக்காடுகள் பாதுகாப்புதான். ஆனால் அதுவே பெரும் பலவீனமும் கூட. கோட்டையை கைப்பற்ற வரும் படையினர் மிளைக்காட்டிற்குள் மறைந்து கோட்டைக்குள்ளிருந்து வரும் எரியம்புகளிலிருந்து தற்காத்து கொள்ள இயலும். அதே நேரம் கோட்டை கதவினை உடைக்க பயன்படும் பெரும் மரங்களை மிளைக்காட்டிலிருந்தே யானைகளை கொண்டு பிடுங்கிக் கொள்ளலாம். அகழிகளை கடக்கவும் அந்த மரங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆதலால் தான் அவர்கள் அடர்ந்த மிளைக்காடுகளை வெட்டி சமவெளியாக்கி விட்டார்கள்.
மிளைக்காடு இருந்திருந்தால் நம் பெரும்படை அதற்குள் சென்று இந்நேரம் மறைந்திருக்கும். ஆனால் இப்போது நாம் நெருங்கினாலே அவர்கள் எரியம்புகளை வீசத் தொடங்கி விடுவார்கள். அவற்றைக் கடந்துதான் மதிலை நெருங்க இயலும். மிகவும் தந்திரத்துடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் தான் இருக்கிறார்கள். ஆதலால் தான் வேந்தனும் மதிலை நெருங்கிச் செல்லாமல் சற்று தொலைவிலேயே படையை நிறுத்தி இருக்கிறான். என்ன வேந்தா, நான் கூறுவது மெய்தானே என வினவினார். வேந்தன் சிரித்தபடி, ஆமாம் பிரம்மராயரே, நீங்கள் கூறுவது அனைத்தும் உண்மை. அவர்கள் பெரும் திட்டத்துடன் இருக்கிறார்கள். அவர்களின் திட்டம் மற்றும் இந்த பேரமைதிக்கான காரணத்தை அறிந்து கொள்ளாமல் கோட்டை மதிலை நோக்கி நகர்வது முட்டாள்தனம். நாம் பொறுமை காக்க வேண்டும் என தெரிவித்தான் பட்டினத்தை வியப்புடன் பார்த்தபடியே. புகாரை தாக்காமலே இரண்டு நாட்களாக வெறுமனே முற்றுகையுடன் அமைதி காத்தது இருங்கோவின் பெரும்படை. புகார் பட்டினத்தின் பேரமைதிக்குக் காரணம் ஏதாவது கிடைக்கும் என்ற நினைப்பில் அப்பட்டணத்தையே சுற்றி சுற்றி வந்தான் வேந்தன். கடற்கரையின் ஓரமாக குடிலமைத்து தங்கியிருந்த பரதவ மக்களைத் தவிர அவனது விழிகளுக்கு எவருமே அகப்படவில்லை. அவர்களிடமும் ஏதாவது தகவல் கிடைக்கும் என்று விசாரிக்க முயற்சி செய்தான். ஆனால் அவர்களிடமிருந்து எந்த தகவலையும் கைப்பற்ற இயலவில்லை. இரண்டாவது நாளையும் தாக்குதல் தொடுக்காமல் வெறுமனே கழித்தனர். மூன்றாவது நாளின் மாலை பொழுது கதிரவன் மறைவதற்கு ஒரு நாழிகை பொழுதே மிச்சமிருந்த சமயம் திடீரென்று முற்றுகையிட்டிருந்த இருங்கோவின் படைகளில் சலசலப்பு ஏற்பட்டது. சலசலப்பிற்கான காரணத்தை அறியாத உறைந்தை மன்னர் இருங்கோவும் வேந்தனும் காரணத்தை அறிவதற்காக தங்களது கூடாரத்திலிருந்து வெளியே வந்து பார்த்தனர். வீரர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் முணுமுணுத்தபடி புகார்பட்டினத்தின் பெரும் மதிலையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்தனர். இருங்கோவும் வேந்தனும் மதிலை நோக்கினார்கள். அங்கே மதிலுக்கு மேல் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். மார்பில் தரித்திருந்த ஆத்தி மாலையிலிருந்து நின்று கொண்டிருப்பவர் Karikalan என்பதை இருவரும் அறிந்து கொண்டார்கள். தொலைவிலிருந்து இருவரும் பார்த்ததால் அவரது முகத்தில் தவழ்ந்து கொண்டிருந்த புன்சிரிப்பை அவர்களால் காண இயலவில்லை. இருந்தாலும் இடையில் கை வைத்து ஒரு காலை சிறிது மடித்தபடி அவர் நின்ற தோரணை அவர்களுக்கு ஆத்திரத்தை வரவழைத்தது. அவரது மனதில் தோன்றியிருந்த ஏளனத்தை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். உயர்ந்த மதில் மேல் நின்றிருந்ததால் முற்றுகையிட்டு காணப்பட்ட பெரும் படையின் நிலை, அவற்றின் தோராய மதிப்பு என அனைத்தையுமே Karikalan அறிந்து கொண்டார். வேந்தா, எவ்வளவு திமிரிருந்தால் அவன் நம் முன் தோன்றி ஏளனத்துடன் நின்று கொண்டிருப்பான். இதற்கு மேல் பொறுமை காப்பது நமது வீரத்திற்கு பெரும் இழுக்கு. பட்டினத்திற்குள் நுழைந்த இருவர் திரும்பி கூட வரவில்லை. தாக்குதலை இப்போதே தொடங்கு என கட்டளையிட்டார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள். நானும் அந்த சிந்தனையில் தான் அரசே நின்று கொண்டிருக்கிறேன் என தெரிவித்த வேந்தன் அருகில் நின்று கொண்டிருந்த வீரன் வைத்திருந்த கொம்பை வாங்கி ஊதலானான். உடனே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பெரும் படை தாக்குதலுக்கு ஆயத்தமானது. கொம்பு ஊதும் சத்தம் எழுந்ததுமே யுவராஜன், வைதீகர், வேளிர்கள் மற்றும் உபதளபதிகள் என அனைவரும் வேந்தன் நிற்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அனைவரும் மதில் மேல் நின்று கொண்டிருந்த Karikalan ஐ கண்டார்கள். அப்போதும் அவர் அப்படியே தான் நின்று கொண்டிருந்தார். விற்படை வீரர்கள் தயாராகட்டும் என கட்டளையிட்டான் வேந்தன். அடுத்த கணம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வில் வீரர்கள் அணிவகுத்து நிற்கலானார்கள். கோட்டை மதில் மீது நிற்பவனை நோக்கி அம்புகளை எய்யுங்கள் என மீண்டும் கட்டளையிட்டான் வேந்தன். அணிவகுத்து நின்றவர்கள் அனைவரும் கோட்டை மதிலை நோக்கி வில்லினை குறிவைத்து அம்பினை எய்தார்கள். ஆனால் காற்றின் திசை தெற்கிலிருந்து வடக்காக இருந்ததால் அவர்களின் அம்புகள் குறிவைத்த இலக்கிற்கு முன்னதாகவே கீழே விழுந்தன. வேந்தா, மதிலிலிருந்து நாம் வெகு தொலைவில் இருக்கிறோம். விற்படை தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்றால் நாம் இன்னும் நெருங்கி செல்ல வேண்டும் என தெரிவித்தவர் காலாட்படை வீரர்கள் ஆயிரம் பேர் தயாராக நிற்கட்டும் என கட்டளையிட்டார். உடனே காலாட்படை வீரர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கையில் பெரும் கேடயத்துடன் நிற்கலானார்கள். வில் வீரர்கள் அருகில் நெருங்குவதற்கு ஆதரவாக கேடயத்தை பாதுகாப்பாக கொண்டு கோட்டையை நோக்கி முன்னேறுங்கள் என கட்டளையிட்டார் இருங்கோவேள். அடுத்த கணம் கேடயத்தை மறைவாக கொண்டு காலாட்படை வீரர்கள் முன்னேறினார்கள். அவர்களுக்கு பின்னால் வில் வீரர்கள் சென்றார்கள். வில் வீரர்கள் நெருங்கும் போது கோட்டையிலிருந்து எதிர்த்தாக்குதல் தொடுக்கப்படும் என்றே எதிர்பார்த்தான் வேந்தன். ஆனால் எந்தவித தாக்குதலும் கோட்டைக்குள்ளிருந்து தொடுக்கப்படவில்லை. Karikalan வெறுமனே அவர்களை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தார். கேடயத்தின் பாதுகாப்பில் வில் வீரர்கள் மதிலை நோக்கி பாதி தொலைவு கடந்திருந்தார்கள். வில் வீரர்கள் மீண்டும் அம்பினை எய்தார்கள். அவர்கள் எய்த அம்புகள் அனைத்தும் கோட்டை மதிலை அடையாமல் அகழியிலேயே வந்து விழுந்தன. விற்படை தலைவன் கட்டளையிட்டான். நாம் இன்னும் நெருங்கிச் சென்றால் தான் நம்மால் மதில் மீது நிற்பவர்களை குறிவைத்து தாக்குதல் தொடுக்க இயலும். கேடயத்தின் பாதுகாப்பில் பதுங்கி பதுங்கி வில் வீரர்கள் முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். யானைப்படையை அனுப்பி மதிலை உடைத்துக் கொண்டு முன்னேற வேண்டியதுதானே தந்தையே, இன்னும் எதற்காக நீங்கள் பொறுமை காக்கிறீர்கள்? வில்படையை அனுப்பி என்ன பயன் என கோபத்துடன் வினவினான் யுவராஜன். யுவராஜா, உனக்கு போரில் அனுபவம் கிடையாது. கோட்டையை முற்றுகையிடும் போது எடுத்த உடனே நாம் யானை படையையும் எரிகவனையும் உபயோகிக்க கூடாது. கோட்டை மதிலின் பின்புறமாக வில் வீரர்கள் தயாராக நிற்பார்கள். அவர்களை முதலில் நாம் விரட்ட வேண்டும். அவர்களை விரட்டாமல் நமது யானை படையை அனுப்பினால் அவர்கள் எரியும் எரியம்பு யானைகளை மிரளச் செய்துவிடும். அவர்களின் போர் முறையை முதலில் நாம் அறிந்து கொள்வோம். பிறகு தாக்குதலை தீவிரப்படுத்துவோம். எரிகவனை கொண்டு பாறைகளை எறிந்து கதவினை தகர்த்துவிட வேண்டியதுதானே. எரிகவனை பயன்படுத்த வேண்டுமென்றால் நாம் இன்னும் நெருங்கிச் செல்ல வேண்டும். அவர்கள் எரியும் அம்புகள், எரிக்கற்கள் எதுவரை விழும் என்பதை நாம் முதலில் கண்டறிய வேண்டும். அதற்கு பிறகு நாம் நமது கல்லுமிழ், கவன், இடங்கணிப்பொறி, கவை ஆகியவற்றை பயன்படுத்தலாம். இவற்றை பயன்படுத்த வேண்டுமென்றால் அவர்களை நாம் நெருங்க வேண்டும், அல்லது அவர்கள் நம்மை தாக்க வெளியே வர வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளைத்தான் வேந்தன் தொடங்கியிருக்கிறான் என தெரிவித்தார் உறைந்தை மன்னர் இருங்கோவேள்.
வில் வீரர்கள் நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். மதில் மீது நின்று கொண்டிருந்த Karikalan தோளில் மாட்டியிருந்த வில்லினை எடுத்து வானை நோக்கி உயர்த்தி அதன் நாணை பிடித்து இழுத்தார். ஆனால் அந்த நாணில் எந்த அம்பும் தொடுக்கப்படவில்லை. அவரது செயலை வேடிக்கையாக பார்த்து கொண்டு நின்ற வைதீகர், பெருந்தூண்கள் அமைத்து வழிபட்டதால் இந்திரன் ஏதோ அதிசய சக்தி வாய்ந்த கணையை அளித்திருப்பதாக கூறினாயே வேந்தா, அந்த அதிகற்புத கணையின் வல்லமையை காட்டுவதற்காகத்தான் வில்லில் அம்பினை கோர்க்காமல் நாணை இழுத்து Karikalan குறிப்பார்க்கிறானா என ஏளனத்துடன் வினவினார். சுற்றி நின்றவர்கள் அனைவரும் சிரிக்கலானார்கள். அம்பின் நாணை இழுத்த Karikalan அதை விடுவித்தார். அனைவரும் வானையே பார்த்தார்கள். மீண்டும் சிரிப்பு எழுந்தது இருங்கோவின் பாசறையில். ஆனால் அவர்களின் சிரிப்பு சத்தம் அடங்குவதற்குள் எங்கோ பெரும் மழை பொழிவதைப் போன்று சடசடவென்று சத்தம் அவர்களின் காதுகளை எட்டின. மீண்டும் வானை நோக்கினார்கள். முகிலற்ற வானத்திலிருந்து கருத்த பெருமழை துளிகள் விழுவதை போன்று அவர்களின் கண்களுக்கு தெரிந்தன. விழுகின்றவை மழை துளிகள் அல்ல, அவை அனைத்தும் அம்புகள் என்பதை அவர்கள் உணர்வதற்குள் முன்னேறிக் கொண்டிருந்த வீரர்களின் மீது அவை பெரும் வேகத்துடன் மழையாக பொழிந்தன. அதை எதிர்பார்த்ததைப் போன்றே கேடயத்துடன் சென்ற வீரர்கள் அனைவரும் கேடயத்தை தலைக்கு மேல் ஒன்று சேர்த்து குடையைப் போன்று பிடித்து தற்காத்துக் கொண்டார்கள். நாம் முன்னேறுவோம் என மீண்டும் கட்டளையிட்டான் விற்படை தலைவன். காலாட்படை வீரர்களும் வில் வீரர்களும் முன்னேறினார்கள். மீண்டும் வானில் பெருமழை விழுவதை போன்று வில் வீரர்களுக்கு சத்தம் கேட்டது. உடனே கேடயத்தை காலாட்படை வீரர்கள் உயர்த்தி பிடிக்க வில் வீரர்கள் பாதுகாப்பாக நின்று கொண்டார்கள். ஒன்றாக சேர்த்து பிடித்துக் கொண்டிருந்த கேடயத்தின் மீது அம்புகள் அனைத்தும் தொப் தொப் என்று அதிவேகத்துடன் கீழே விழுந்தன. மீண்டும் அம்பு மழையை பொழிகிறார்கள் என சிரிப்புடன் கேடயத்தின் கீழ் மறைந்திருந்த வீரர்கள் பேசி சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது கேடயத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்த வீரன் ஒருவனின் முதுகில் கொதிக்கும் அரக்குத் துளி ஒன்று விழ கேடயத்தை கீழே போட்டுவிட்டு வலி தாங்க இயலாமல் ஓடினான். வீரர்கள் அடுத்து அடுத்து வலியில் துடிதுடித்து ஓடலானார்கள். விற்படை தலைவன் கேடயத்தை விலக்கிவிட்டு பார்த்தான். தலைக்கு மேல் விழுந்தது வெறும் அம்புகள் அல்ல, அவை அனைத்தும் எரியம்புகள். கேடயத்தின் மீது விழுந்த எரியம்புகள் எரிய எரிய அதிலிருந்து உருகி வழிந்தன அரக்குத் துளிகள். நேரம் கடக்க கடக்க கேடயமும் சேர்ந்து தீப்பிடிக்கத் தொடங்கியது. மீண்டும் அவர்கள் பெரும் மழையின் சத்தத்தை கேட்டார்கள். ஆனால் சிந்திப்பதற்குள் அவர்கள் மீது பாறை கற்கள் தொப் தொப்பென்று விழுந்தன கேடயங்கள். அதை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்த வீரர்களின் மண்டை என அனைத்தும் ஒரே நேரத்தில் சிதறின. மீண்டும் அவர்களின் மீது எரியம்புகள் விழத் தொடங்கின. முன்னேறிச் சென்ற வில் வீரர்கள் அவர்களுக்கு துணையாக கேடயத்துடன் சென்ற ஆயிரம் காலாட்படை வீரர்கள் அனைவரும் இருங்கோவின் கண் முன்னே எரிந்து மடிந்தார்கள். அவர்களின் மரண ஓலத்தை கேட்ட மொத்த உறைந்தை படையுமே நடுங்கி உறைந்து போய் நின்று கொண்டிருந்தது.
அன்றைய பொழுது மேற்கில் சாய்ந்தது. கார் இருள் மீண்டும் அவ்விடத்தை கவ்விக்கொண்டது. வேந்தன் தனது கூடாரத்தில் அமர்ந்திருந்தபடியே புகார் மதிலில் ஏற்றி வைத்திருந்த தீப்பந்த ஒளியை சிந்தனையுடன் பார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று அவனுக்கு ஒரு சிந்தனை தொடர உடனே தனது கூடாரத்தை விட்டு வெளியேறி இருங்கோவிடம் ஆலோசனை நடத்தினான். அவனது யோசனையை கேட்ட இருங்கோ, சரியான யோசனை வேந்தா, நானே இப்படி சிந்திக்கவில்லை. ஆனால் இருளில் தாக்குதல் நடத்துவது சரியா என்றுதான் சிந்திக்கிறேன் நான் என்று தெரிவித்தார். மதிலுக்கு பின்புறம் பாதுகாப்பாக நின்று கொண்டு அவர்கள் தாக்குகிறார்கள். வாயிலை கைப்பற்ற வேண்டுமென்றால் இதைத் தவிர வேறு வழியில்லை. சரிவேந்தா, அவர்களின் மதிற்கதவு உடைக்கப்படட்டும் உத்தரவிட்டார் இருங்கோ. வேந்தனது கட்டளைப்படி சத்தமே எழுப்பாமல் இருளில் ஊர்ந்தபடி மதிலை நோக்கி முன்னேறினார்கள் உறைந்த வீரர்கள். தோளில் கயிறு, மதில் காவலர்களை தாக்குவதற்கு வேண்டிய குறுவாட்கள், வில், அம்பு என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு மண்ணில் ஊர்ந்து கொண்டிருந்தார்கள்.